சொல்லி விடுங்க. என்ன பேர்? சொல்லி விடுங்க. என்ன பேர்?
எனக்கு தானே
Happy birthday to you. Happy birthday dear Kaushik. பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன தரப்போறீங்க?
முதல்ல ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன். பேர் சொல்லுங்க அப்படி அண்ணா சொன்ன மாதிரி. என்ன பேர் உங்களுக்கு? சஸ்பின். ஓகே, உங்களுக்கு என்ன பேர்? உங்களுக்கு விசயா.
விஷயா
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா வழமை போல தான் எங்களுடைய காணிக்குள்ள நிற்கிறோம். என்ன அதாவது அண்ணாண்ட காணிக்குள்ள வந்து நிற்கிறோம். அதுவும் ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சித்தி மினுசு வரைஞ்ச சஸ்பின் எல்லாம் வந்து நிற்கிறான். காரணம் என்னத்துக்குன்னா நீங்கள் யோசிப்பீங்க, ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்க போதும்.
கௌதம் விசாசன் என்ன காரணம்?
தப்பான்னு சொல்ல அப்போ என்ன காரணம் தம்பி?
அவருக்கு பிரச்சனை.
என்னத்துக்கான கூட்டிக்கொண்டு வந்தாங்க உங்களை? உனக்கு என்ன பேர்? உனக்கு என்ன பட்டம்? என்ன பேட்டம்? ரெண்டாவா?
கஞ்சாப்பு.
ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா எங்களுடைய தம்பி, அதாவது கடைசி தம்பிக்கு வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். என்ன அதே பார்த்தீங்கன்னா எங்களோட தம்பிக்கு வந்து 15வது birthday, அதாவது கௌசிகனுக்கு வந்து 15வது birthday.
15வது birthday. அதை நீங்கள் சிம்பிளா சும்மா நோமலா கௌதத்தின் ஆசைக்காண்டி ஒரு கேக் வேண்டி சரி அந்த கேக்கை வெட்டி கௌதத்துக்கு பரிமாறுவோம் உண்டு.
நோமலா அதாவது பரிமாறுவோம் வந்து நிற்கிறோம். ஒவ்வொரு வருஷம் வந்து வீட்டில் வச்சு தான் வெட்டுருந்தாங்க. இப்போ வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்கட்டும் எங்களுடைய அண்ணாண்ட காணிக்கல, அதாவது சிரமதானம் செய்து கொண்டிருக்கிற காணிக்கல நாங்கள் வந்து இப்போ கேக் கட் பண்ண போகிறோம். என்ன இப்போ புதுசாக வந்து இந்த பழைய எப்படி பத்தியாக கிடந்த காணி எப்படி இப்போ எப்படி இருக்குதோ கிளீனா, அதே மாதிரி கௌசியனோட பிறந்த நாள் 15வது வயசு பிறந்த நாள் வந்து காணிக்கை வச்சு வெட்டினா தான்
இது பல்கி கிடக்கும்.
ஞாபகமா இருக்கட்டும்.
ஞாபகமாக இருக்கட்டும். அதே சமயம் வந்து அவனோட வாழ்க்கையை வந்து கிளீனாகவே போகும்ன்ற ஒரு நம்பிக்கையில் நாங்கள் என்ன ஒரு மூட நம்பிக்கையில் நாங்கள் செய்கிறோம். என்ன சித்து அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து 15வது birthday வந்து செய்ய போகிறோம். தம்பி உங்களுக்கு சந்தோஷமே? ஏன் சந்தோஷம்? கேக் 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 சாப்பிடக்கூடாது என்ன? சாப்பிடுவீங்களா? படி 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 ம் தருதோ பாட்டு ஒன்று பாடி விட. அப்ப பாடு.
ஆமா.
ஆ நீ சொன்னதானே பாடுவான். பாட பாட சொல்கிறேன்.
ஆமா.
ம்
ஓமா ஓமாண்டா என்னடா?
ஓமா ஓமா.
கொஞ்சம் போய்.
சரி ஓகே, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கௌதத்தின் கேக்கெல்லாம் பின்னுக்கு வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிறோம். அது கொஞ்சம் தொடர்ச்சியாக காட்டுவோம். இப்போ கௌசியனுக்கு வேற சொல்லுவோம். வேண்டுங்க போனா இருக்கா அண்ணே காய்ச்சல்காரரில் நிற்கிறேன், கவனம் இங்கே வாங்க.
ஏன் அவன் புல்லா போன ஆட்டுறான், காலியலை குறைக்கிறான், கூட்டுறான், கிளியரை குறைக்கிறான்.
சரியா? ஓகேயா? ஒன் பண்ணி தானே விட்டது? ஓகேயா? சரி ஓகே, இங்கே வந்துட்டாரு பிறந்த நாள்காரர் வந்துட்டாரு. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்ன
அந்த முதல்ல வாரம் வேணாம் வேணாம்.
லட்டா?
லட்டு இருக்கு.
லட்டு.
ஐயோ, இவர் கை கொடுக்க போறாரு.
கையும் கொடுத்தாச்சு. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பிறந்த நாள் காரணம் வந்துட்டான். இப்போ நாங்கள் அப்படியே அந்த இடத்துல கொண்டு போய் விடுவோம். என்ன கௌசியனை இப்போ கொண்டு போய் ஐயா புதிய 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 சரி, இனி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
எங்கடா?
நெருப்பட்டி கொண்டு இல்லையா? நெருப்பட்டி இருக்கோம்மா, நெருப்பட்டி நெருப்பட்டி கிடக்கு. அப்படி வாங்க, எடுத்து கொண்டாங்க. சரியா?
இல்லடா இல்ல எரியுதானே கொளுத்திக்கணும்.
அப்படி இருக்கு, சந்தோஷமா இருக்கா அந்த நாள் உங்களுக்கு?
அப்படி
ஆ? என்னத்துக்கான சந்தோஷமா இருக்கு?
என்னடா இது சந்தோஷம்?
என்ன கேக் வெட்டுறது சந்தோஷம் தான்.
டெக்கரேஷன் பிடிக்கல.
டெக்கரேஷன் வந்து ஒரு வயசுக்கு தான் பிடிக்கிறேன். நான் 18 வயசு, 21 வயசு
அப்படிதான் பிடிக்கிறார். சும்மா எல்லாத்துக்கும் பிடிக்கிறார்.
எல்லாத்துக்கும் பிடிக்க கூடாது. ஏன் குத்துறீங்க இதுல? அச்சோ.
சரி.
கேக்கை கொண்டு வந்து காட்டுங்க. ஓகே. என்ன வடிவான கேட்கணும், கேக்கை கொண்டு வந்து காட்டுங்க. உங்களுக்கு காய்ச்சல் கூடிட்டு வாங்க. சரியா? அவருக்கு காய்ச்சல் கூடிட்டு.
சரியான வெலசு மாதிரி.
ஓ
கீழே காலில் தெரிஞ்ச கருத்த கால்
ஆட்டு
உங்கொண்டு அதான் மேல உயர்த்தி நான் முடியும்.
ஆமாண்ணே. சரி, இப்போ நெருப்படி இடம் பார்ப்போமா?
நீ அதுக்கு
சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கிட்ட அம்மாவும் அப்பாவும் வந்து நிற்கணும். என்னத்துக்கு அன்றைக்கி அவசியம் வந்து நிற்கணும்? கேக் தீத்துறாங்க.
எனக்கு கருப்புலான உடுப்பு கட்டுமா, ஒரு கலருமே உளுத்த வேண்டாமா.
அதுக்காண்டி தானே அப்பா அம்மா வந்து கரப்புலையே நிற்கிறேன்.
ரெண்டு பேரும் பின்ன கருப்பிலே தாங்கள் போட்டு கொண்டு நிக்கிறேன். 15 வயசுக்காராள்.
எத்தனை வயசு கௌசியம் உங்களுக்கு? 15 வயசுன்னு.
10ஆம் ஆண்டு.
ம் சரியா, கொஞ்சம் கொஞ்சமாக தீத்துங்க. என்ன சோறு கூட போகுது. ம் ம்
பாப்போம்.
ரைட். அச்சா அச்சா. ம். சரி கௌசியன், நீங்களும் சாப்பிட்டாச்சே? ம். அப்புறம் தான் வாழ்த்துக்களை சொல்லி விடுங்க.
காலமே சொல்லியாச்சு.
கொத்து பண்ணி கொடுப்போம்.
ஆ, லட்டு லட்டு
லட்டும் கொத்து.
லட்டு.
சரி, அப்பா போகிறார். ஓகே, சரிதானே? நான் சந்தோஷமே கௌசியன். சரியா, வேறு யார் வர்றது பார்ப்போமா?
இப்படி தூக்கி எறியுங்கடா.
சரி ஓகே கௌசியன், நெருப்படியில் அங்கடாக்கு கொளுத்துங்க.
இங்க கொண்டு செய்வோம்.
இங்க பாத்து
கௌதத்துக்கு நான் ஒரு சுத்துறது இல்ல. நேரா நில்லடா, நேரா நில். அப்ப இப்படி இரு.
இப்படி கண்ணு காட்டுறோம், கண்ணு காட்டுறோம். இங்க கண்ணு மோதா முடியுது.
நீ அப்படி இல்ல, இருக்கட்டும். நீ அங்க கொளுத்த நீ கண்டே மூடு மூடு மூடு. அவன் கொளுத்த போறான். கண்ணை மூடு.
பாட்டு பாடுங்க, பாட்டு.
இப்படி மூடு. குதிக்காத.
ஆட சரி, ஆடினா இது ஆடப்பட போகுது.
குதிக்காத. பெஞ்சிருக்க.
இருக்க மாட்டேன். நான் இன்னைக்கு வந்து
ரக்குங்கோ ரக்குங்கோ.
நான் இருக்கட்டும்.
ரைட்டா?
எல்லாம் தீர்த்து கவனம்.
Right.
Happy birthday.
Birthday to you.
எனக்கு தானே
Happy birthday to you. Happy birthday, dear Kausikan. Happy birthday to you.
கேக்கு கடிக்காதேங்க கூட.
ஐயோ, கண்ணுக்குள்ள போயிட்டு.
கண்ணுக்கு போ, வா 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 வா, கேட்க விடு கேட்க விடு கேட்க விடு, அப்புறம் பார்க்கலாம், அதெல்லாம் மறந்துடும்.
நீ வா, ஏத்தி விட வா.
ரைட், படி படி.
நீ வெட்டி தின்றதான் ஓடியா ஓடியாடா வா இருத்த.
ரைட், ஓகே, அப்பாவுக்கு வந்து தீத்தியாச்சு. இப்போ யார் வர போறீங்க?
அவன் வந்து பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி.
இது அவன் தனியா வச்சு, தனியா விடுங்க, தனியா தனியா. ரைட் தம்பி, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லி கேட்க கட் பண்ணுங்க. அந்த கையால அந்த கையால அந்த கையால. இல்ல இல்ல, சொல்லுங்க, சொல்லி விடுங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரைட்.
என்னதான் அது கண்டோசோ?
கண்ட சுத்தி விடுங்க.
அப்படியே ஆகாடுங்க. அஞ்சு வேறுங்க, இங்க வேறுங்க.
அங்க வேறங்க, அங்க வேறங்க.
இங்க வேறுங்க, அங்களே.
ஓய்.
சிரிங்க சிரிங்க.
தீத்துறா நீ.
தாத்தா மாதிரி.
சரியா சரியா, நீங்க தம்பி வட்டி தீத்துக்கோ, வட்டி வட்டி தீத்துங்க நீங்க தம்பி. அவன் கௌசியனை தீத்துங்க அண்ணா.
அவசரம் தீர்த்துங்க.
ரைட்டா? அந்த காணுமே. காணுமே. ஆ காணுமே.
பின்பக்கத்தான் விழுந்துருவான்.
சரி, இப்ப பாத்தீங்கன்னா சித்தியும் வினுசுவும். வினுசு ஏதாவது கிஃப்ட் ஒன்று கொண்டு வேண்டாம் உனக்கு தெரியுமா? இல்ல அம்மா அம்மையா அந்த குணம் இருக்கு அவனுக்கு தெரியுமா?
அப்படி என்ன நீ சொல்லு, உங்கள்ட்ட வசதி இல்லையா ஐயா?
ஓய்.
வந்த இடத்துல தந்தெல்லாம் விடணும்.
ஐயா.
ரைட், ஓகே. வினுசா சின்ன பாட்டு ஏதாச்சும் பாடுங்க.
அவருக்கு நாங்கள் ஏற்கனவே பிறந்த நாள் வாழ்த்து.
எங்கிற அண்ணா வீசன்.
ரீசனுக்கு வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சல் சரியான முறைக்கு காய்ச்சல். சரி, இப்ப அம்மம்மா ஓப்புற அம்மம்மா வாங்க அவன்.
அட தம்பி, வருவன் தானே வட்டி போட்டு இது வேற இது
இந்தாங்க அம்மா.
ரைட், நாசுல பிரட்டு அம்மா.
நல்லது.
அச்சா பிள்ளை.
வீட்டை நேரம்
சரி ரைட் ஓகே. வேறு யார் தீத்தா போறீங்க? வா வா அதான் வா வா கொண்டா. ரைட் ஓகே. கௌசியனு பார்த்தீங்கன்னா நான் உன்னோட பேர் போடல, பிரச்சனை இல்லையோ?
சி சி
கவலைப்படுறியோ? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா கௌசியனுக்கு வந்து கேக் நாங்கள் தீத்தா போகிறோம். என்ன கௌசியன்?
ஏன் பெருசு
பெருசுனா தாரனே கொஞ்சமா சின்னண்ணா. ம் சரி, மறுபடியுமா வந்து நீங்கள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, நீங்களும் காயை கொடுங்க, நீங்களும் வாழ்த்துக்கள்.
அந்த பெரிய வாய் தெரியுமா? அப்படியா உண்டு.
சரி, கௌத்தை நான் கேட்க போறேன்.
கணக்கு சொல்லுங்க.
ம் ஆ காணிக்க வச்சு கேக் வெட்டுற சந்தோஷமா இருக்கும், வீட்டில் வச்சு கேக் வெட்டுற சந்தோஷமா இருக்குமா?
காணிக்க வச்சு.
என்னத்துக்காண்டி?
ம்.
எல்லா நாளும் வீட்டுல வெட்டுறோமே என்ன, நாங்களும் இன்றைக்கு
எல்லா நம்பர் தான் நான் வெட்டுறது.
ம் ம்
இதாவது புதுசாக காணிக்கல.
அவன் சோடா குடிக்கிறாங்க ஒன்று ஒன்று
பார்த்தீங்கன்னா கேக்கு வெட்டே மாதிரி அம்மா அந்த சூடாலான வந்து கண் போகுது.
ஜெரிப்பழம் இல்லை கேட்ட நீங்க அது இந்தாங்கோ.
ம் ஆ சரி, பழத்தை இந்த கேட்குற விலை 2500 ரூபா.
ஐயோ
தித்தி அப்படின்னு சொல்ல முழுவா மளிகை போகுது.
அதுதான் சொல்ல அதான் குடிக்க என்ன குணம் தெரியும்.
இந்த கேக்கெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து வீடியோ எல்லாம் எடுத்து முடிச்சிட்டோம். என்ன அவசியம் என்னண்ணா களத்துறாங்க
குளத்துல ரங்கி விசன் நம்பிக்கையில் கொஞ்சம் கலகலப்பா இருக்கும்.
இந்த விரிசல் இல்லை தானே எங்களுக்கு விரிசல்.
கல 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 காய்ச்சி கொண்டே இருந்திருப்பான்.
உண்மையில விரிசல் நின்றிருந்தா அது வேற லெவல்.
அண்ணா
இன்றைக்கு
ஓ
மருந்து எடுத்தனாங்க, விழுன விட்டு
கதைச்சு கொண்டே இருப்பான். அது ஒரு
இல்லைன்னா
மருந்து எடுத்தனா,
வித்தியாசம்.
விட்டு மருந்து நிற்காதான் காய்ச்சி.
ஆனா காய்ச்சல் விட இல்ல.
காய்ச்சல் நான் தான் ஏற்றி கொண்டே
காய்ச்சல் ஒன்றாலும் விட இல்லை, அதால
அதால இன்றைக்கு
போனது.
படுத்திருப்பேன்.
நாங்களும் இல்லையே வீடியோ
நீங்களும் எடுக்கலையே வீடியோ உண்டு.
எடுக்கல, அவன் எப்படி கிடக்குறான்.
அப்போ நான் தான் காலமை ஏற்றி கொண்டு போனது. போன இடத்துல வந்து இங்கே டேவுக்கு தான் கூட்டி கொண்டு போனது. போன இடத்துல சொல்லிச்சுன்னா கொண்டே ரத்தத்தை செட் பண்ண சொல்லி என்ன
ரத்தம் செக்
ஓ அப்ப
ரத்தம் இந்த
பண்ணிடு.
காலமே இப்படி விடுவோம்.
இல்லை இப்போ காலத்தில் வந்து இல்லாமல் இப்போ அந்த இடிக்காய்ச்சலுக்காண்டி ரத்தம் செட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க.
நாளைக்கு மந்தியை கொண்டு போச்சேன். ஓ, அதுதான் பயத்தில்.
அந்த பயத்தால் ரத்தம் செட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்னும் அவன் வந்து போகல. அப்போ வீடியோக்கும் வேறையில் பார்த்தீங்கன்னா விரிசனாக்களுமே வீடியோ எடுக்கல. இப்போ நாங்கள் சும்மா நார்மலாக நிற்கிறாக்களை வச்சு சும்மா நார்மலாக கேக் கட் பண்ணிக்கலாம். என்ன வேணும் என்ன உனக்கு என்னதான் ஒரு கவலையும் இல்லை என்ன உனக்கு? என்ன ஒன்றும் இல்லை என்ன?
என்ன கவலை? அதானே, என்ன கவலை?
எனக்கு உண்மையா இதுல தான் கிடக்குது தலையெல்லாம்.
எனக்கும் எனக்குமே இல்லாம தான் கிடக்கு.
எல்லாருக்கும் இந்த பனியும் தானே, அதால எல்லாருக்கும் ஒரு காய்ச்சல்
ஓ
ம்
பிளான் தானே.
எல்லாருக்கும் இல்லை, நான் குடிசை போட்டு போட்டு நிக்கிறேன்.
எல்லாருக்கும்
என்னண்டுங்கோ குடிசை போட்டு போட்டோம்.
எல்லாருக்கும் வரும்.
போட்டு போட்டு நிக்கிறேன்.
அது குடிசை போடாட்டி வாங்கிருவீங்க
அவ
இது
என்னது?
வெத்தலை வாக்கு மாதிரி.
நான்
வெத்தில வாக்கு மாதிரி.
சரி ஓகே. அம்மா கேட்ட மாதிரி அம்மா சோடா குடிக்க போறீங்களே கொஞ்சம் பாக்கட்டேன் கொஞ்சம்.
என்ன?
அப்படி வேண்டாம் அம்மாவுக்கு அப்புறம் கடிச்சாலும்
ஆமா இல்லை அம்மா அப்படி இப்படி தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லை கொஞ்சம் அம்மா ஆகணும் கொஞ்சம் ஆகட்டும் ஆகட்டும்.
இல்ல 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 இல்ல, அது கிளாஸ் எடுத்து கொண்டு வரோம்.
நான் குடிக்கிறேன்.
பிறக்கடிக்க விட்டார்.
ஐயோ நாக்கில் போடா போகுது ஐயோ பட்டுட்டு.
ஐயோ பட்டுட்டு பட்டுட்டு
சரி ஓகே கௌசியன், அப்போ என்ன மாதிரி ஃபுல்லாக வந்து வீடியோ முடிஞ்சிட்டு சரி வார
சும்மா வார வருஷம் நல்ல மாதிரி கொண்டாடுற. இப்ப இந்த காணியையும் திருத்தி கொண்டிருக்கல கௌதத்தின் பிறந்த நாள் கண்டு சொல்லி கௌதம் காலமா சொன்னபடியா பின்ன கயந்து ஓடி போய் டப்பான்னு ஒரு கேட்க வேண்டி இதுல வச்சு நாங்கள் வெட்டி சும்மா பெம்பலா கௌதத்துக்கு ஒரு கேக்க வெட்டி போட்டு நாங்கள்
வருஷம் கொஞ்சம் சிறப்பாக செய்வோம். என்னால் ஏன் சும்மா நார்மலாக வந்து நான் செய்தேன்.
அவ சொன்னாலும் அப்படித்தானே.
சோடா குடிச்சு.
அண்ணாயிரம் ரூபா காணிக்கலாம்.
கேக் பண்ணுறா உண்மையிலே கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் காசு கொஞ்சம் அமௌண்ட் கொஞ்சம் குறைஞ்சு போட்டுது.
ஆ வேண்டாம்.
இல்லாட்டி அவனை கொஞ்சம் நார்மலாக டெக்கரேஷன் பிடிச்சி நான் பட்டிக்கலாம். கவலையாக இருக்கும் ஓசன்.
சி
ஒன்றும் இல்லாத பிரச்சனை இல்லை.
அவனுக்கு இதே சந்தோஷமா இருக்கு.
நாங்கள் வார வருஷம் வெல்லுவோம். என்ன எல்லா நாளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம் தானே. கண்டிப்பான முறையில் வார வருஷம் பண்ணாலும் தம்பியின் பிறந்த நாளை வந்து கொஞ்சம் சிறப்பாக வந்து செய்வோம். இப்போ வந்து நாங்கள் செய்யறோம்னா செஞ்சிருக்கலாம். பிறகு ஏன் சும்மா கடன் போடுவோம். ஏன்னா சித்தினா இப்போ நான் நார்மலாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கோம் ஹவுசியன்
அது பிடிக்கதான்
ஓ
மேலே பிடிச்சிருக்கோம்.
போகணும்.
கேக் இருக்க வச்சு பிடிங்க அப்படி போகும் வடிவாக இருக்கணும். பாப்போம். ஒரு ஃபோட்டோ கொண்டு இருப்போம். பாத்தீங்க சரிங்க ஐயோ சரி ஓகே. இதோட வந்து எங்கள்ட வீடியோ முடிப்போம். அதுக்கு முதல் வந்து பார்த்தீங்கன்னா வினுசு வந்து சொல்லியிருந்தான் வீடியோ முடிகிற இதில் நான் ஒரு சின்ன ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன். அவ சின்ன பாட்டு ஒன்று ரெண்டு பேரும் பாட போறீங்களா என்ன ஒரு ஆள் பாட போறீங்களா?
ரெண்டு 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 இல்ல ரெண்டு.
எனக்கு பாட்டு வராது.
சரி சின்ன பாட்டு ஒன்று பாடி விடு, முடிச்சு விடுவோம் நாங்களா சும்மா நார்மலாக முடிச்சு விடுவோம்.
சின்ன பாட்டு ஒன்று பாடுங்க சும்மா.
என்ன பாட்டு?
என்ன ஒரு பாட்டை பாடி விடு.
அப்படி சொன்ன பாட்டு தான் பாடு.
ம் சரி என்ன பாட்டை பாடு.
பாடு.
உனக்கு நண்பன் தான் பாடு.
ம் நண்பன் நண்பன் பாட்டு பாடு.
நன்றி.
தலைமுடி வெட்ட கேட்க வேற இல்ல.
<laughs>
நண்பர்.
சரியா பாட்டு ஒன்று பாடுங்க மேலே. சரி என்னண்டா ஒரு பாட்டு பாடுங்க உங்களுக்கு.
என்ன பாட்டு சொல்லுங்க? உத்தங்க.
ம்
நீ இவ்வளோ நேரம் யோசிச்சு கொண்டா நின்றுருப்ப, பாடணும் மாட்டேன்.
ஓ சொன்ன உடனே நீ யோசிச்சிருப்ப, அப்படிப்பட்டால் நீ. சரி இப்ப சின்ன ஒரு பாட்டு வேற என்ன?
நம்மை போல
ஆ ரைட்டா சரியா நல்லா பாடு.
நான் வரல.
சரி சரி சித்தி வேற வா, சித்தி வா, சித்தி வா, சித்தி வா.
ஐயோ
சரியா ரைட்டா
நம்மை போல நெஞ்சம் ஒன்று அண்ணன் தம்பி அங்கால தெரியும்.
சரி அவ்வளோதான் பாடிக்காரு. இந்த பாட்டு விரும்பி பாடிக்கா ஆமாம்மா.
அது நுனியில இருந்து கொண்டு வந்திருக்கிறான்.
ஆ சரி ஓகே. வேற என்ன சும்மா நார்மலாக வந்து நாங்கள் எடுத்து நாங்கள் இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிக்கிறதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா அம்மம்மா வந்து சோடா எல்லாம் கேட்டானே அதையும் கேக்கோட கட் பண்ணி சாப்பிடுவோம். என்ன வேணும் என்ன? ம் சரி கம்மன் பார்த்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை. அம்மா சித்தி விடுங்க கொஞ்சம்
ஜோக்கு கேட்காத, ஜோக்கு கேட்க கணக்கா வரும்.
எடுக்கட்ட சித்தி.
கொஞ்சம் கொஞ்சம்
சத்தம் போட.
நம்மை போல
ஐயோ
அது கொஞ்சம் தான் விட்டது, ஃபுல்லா தான் வரும்.
கொஞ்சம் கொஞ்சம் தான் கொஞ்சம் கூட கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
இஞ்சிருடா, ஒரு சொட்டுடா
தொட்டு தான் போயிடும்.
ஐயோ ஐயோ பாதி இன்படா.
யாருக்கு எனக்கு இவ்வளோ காணும் சரி காணும் போங்க போயிட்டு வாங்க. சரி ஓகே நாங்கள் நான் சோடா நம்ம வந்து குடிச்சிட்டோமே. நாங்கள் அவசியம் என்னண்ணா நல்ல மாதிரி வீடியோ முடிஞ்சது என்ன
செந்து செந்து கூடும்.
அவன் குடிக்கிறே இல்லை. இந்த ஜோடா சந்துரனை கண்டபடி கொடுவோம் கூட ஒளிஞ்சு போடு.
இந்த காய்ச்சல் இல்லாட்டி வந்துருவான் அவன் வீடியோ மாலை பெருமையோட இந்த வீடியோ எடுத்து பண்ணிக்கிறேன்.
செந்து செந்துரன் தான் கௌதம் பெறுவான்.
ம் கரம்பரன்.
செந்தூரன் ஜோடா
பரம்பரை
ம் ம்
கொடுத்தா ஒளிஞ்சு போடுவான்.
பிடிச்சிருவான்.
அம்மா என்ன கூறுற என்னம்மா சாப்பாடு
இது கொஞ்சம் விடுங்க.
ஓ இது அப்படி விட இயலாது.
எல்லாம் குளு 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 குளுன்னு போகும். குளு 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 குளு.
இது கிணவு இருக்கு.
பாட்டு பாட்டு செலக்ட் பண்ணி விட்டான்.
ஆ
ஆனாலும் கொண்டே முடிச்சு விட முடிஞ்சது.
அனிதா
பாட்டு பாட்டு முடிஞ்சது.
எங்கேயும் நான் போட்டு பாட்டு. சரி வேற என்ன அவசியம் வீடியோ முடிப்போம் என்ன மேலே நாங்கள் சும்மா நார்மலாக வந்து வீடியோ எடுத்து நான் கேக் கட் பண்ணி நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு கேக் கட்டிங்காக இருக்குமே நான் உங்களுக்கு நான் காணிக்க வச்ச.
நீ தை பிறந்தாலே எல்லாருக்கும் birthday வர்றதா நாங்களும் எங்களுக்கும் எத்தனை
இந்தாடா கொண்ட கொடு.
அடுத்த
பிறக்குது.
அண்ணாண்ட மூணாம் மாதம், இந்த அஞ்சாம் மாதம் ரெண்டாம் தேதி இல்லை, அதெல்லாம் அப்போ பார்ப்போம்.
அண்ணா மூன்றாம் மாசம்.
சரி.
என்ன பெஸ்டா வருது?
ம் அதான் இந்த பெஸ்ட்டாக வந்தபடி தான் காணிக்க வச்சு போட்டு
அந்த 8ஆம் மாசம் 30ஆம் தேதி.
காணிக்க போட்டுக்காங்க.
எப்படி?
உங்களே இப்போ வேற
எந்த 8ஆம் மாசம் 30ஆம் தேதி.
யாருக்கு தெரியும் ஐயா.
இப்போ இந்த 30.
8ஆம் மாசம் 30ஆம் தேதி.
அதுக்குள்ள நாங்கள் இங்கே இருக்கிற மாதிரியா. சரி ஓகே, இதோட வந்து எங்களை வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாருங்க, மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. என்ன அவசியம் என்ன சகோதரன் பிறந்த நாளுக்காண்டி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டோம், அதை மட்டும் தனக்கு காரணம், வேறு ஒன்றும் தேவையில்லையா. சரி ஓகே, இதோட வந்து எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு எங்களோட வீடியோ வந்து.
அளப்புல இருந்து.